அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே நவம்பர் மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றத்தாலையும் கிரகங்கள் சஞ்சரிப்பதாலையும் சில பல நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் பார்க்க போகிறீங்க. அந்த விஷயம்லாம் என்னென்ன விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இந்த பதிவின் மூலிமா உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலும் கண்டிப்பாக அந்த கடகராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சந்திர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே முழுசாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடக ராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் சூரியன் புதன், அஷ்டமஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் இதனால் உங்களுக்கு என்ன விதமான சிறப்பான விஷயம்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் செல்ல நேரிடும், பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும், உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சல், ஆர்டர் கிடைப்பதில் தாமதம் போன்றவை ஏற்பட்டாலுமே தொழில் வியாபாரம் சீராக நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வேலைப்பளு கூடுதல் பொறுப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிக உழைப்பின் பெயரில் வேலைகளை செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் இருப்பவங்க அனுசரித்து செல்வதன் மூலமாக எல்லா பிரச்சனைகளுமே சரியாகிவிடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனசு தாபங்கள் நீங்கும். பிள்ளைகளின் எதிர்கால நலனுக்காக முக்கிய பணிகளை மேற்கொள்வீங்க. உறவினர்கள் அக்கம் பக்கத்தினரிடம் வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. பெண்களுக்கு எடுத்த காரியம் தடைப்பட்ட பின்னர் நல்லபடியாக நடந்து முடியும். மனதில் எதை பற்றியாவது சிந்தித்த வண்ணமாகவே காணப்படுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் சீரான போக்கு காணப்படும். கூடுதல் மதிப்பெண் பெற மேற்கொள்ளும் முயற்சியில் வெற்றி கிடைக்கப்பெற்று இந்த காலகட்டத்தில் சந்தோஷமாக நீங்கள் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியில் தங்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகும்.
எடுத்த காரியத்தை செய்யும்போது எது சரி எது தவறு என்று தடுமாற்றம் ஏற்பட்டாலும் திறமையால் அதனை செய்து முடிப்பீங்க. பணவரவு அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடி இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லும். நிதி உதவி கிடைக்கும். வாடிக்கையாளர் மத்தியில் மதிப்பு கூடும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கக்கூடும். இதனால் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சம்பள உயர்வும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டாகுங்க. மேலும் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இதுவரை இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. பெண்களுக்கு மிக கவனமாக பேசுவதும் கோபத்தை குறைத்து கொள்வதும் நன்மையை கொடுக்கும். மேலும் எதிர்பார்த்த பண உதவிகள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நிலுவையில் உள்ள காரியங்கள் சிறப்பாக முடிய வழி பிறக்கும். வரவேண்டிய பணமும் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். இரவு பகல் என பார்க்காம உழைக்க வேண்டிய நிலைகள் வரும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மக்கள் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மக்கள் பிரச்சனைகளை தீர்த்து அவர்களின் ஆதரவை பெறுவீங்க. மேலும் மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்கால கல்வி பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். மேலும் நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை பிரார்த்திப்பது நன்மையை கொடுக்கும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் நவம்பர் மாதம் 28, 29 அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் நவம்பர் மாதம் 9, 10 அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கடக ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 4ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தெளிந்த அறிவும் சுய சிந்தனையும் கொண்ட உங்களுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அதாவது ஞானக்காரகன் குரு ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிப்பதால் வெளியூர் பயணம் அதிகரிக்கும். இன்னும் சிலருக்கு வேலையின் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய நிலைகள் ஏற்படும். குருவின் பார்வைகள் 5, 7, 9ஆம் இடங்களுக்கு கிடைப்பதால் குடும்பத்தில் சுபிக்ஷ நிலை இருக்கும். பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்க போகுது. இளைஞர்களுக்கு காதல் அரும்பும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு மன மேடையிலும் ஏறுவார்கள். கூட்டு தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகப் போகுது. கணவன் மனைவிக்கிடையே நிலவி வந்த சண்டை சச்சரவுகளும் நீங்க போகுது. பெரிய மனிதரின் ஆதரவும் தெய்வ அருளும் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சொந்த இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி உண்டாகும். இன்னும் சிலருக்கு புதிய வீட்டில் குடியேறுவார்கள். மேலும் இந்த காலகட்டத்தில் ஒரு பக்கம் உங்களுக்கு அலைச்சல் இருந்தாலுமே மறுபக்கம் நன்மைக்குரிய நிலை இருக்கும். பணியாட்களின் செல்வாக்கும் திறமையும் வெளிப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எதிர்ப்புகள் அனைத்தும் நீங்கும். உங்களை அலட்சியமாக நினைச்சவங்க ஆச்சரியப்படுத்தும் வகையில் நீங்கள் நிற்பீங்க.
மேலும் நிதானமாகவும் உறுதியாகவும் செயல்பட நினைத்து சாதிக்கக்கூடிய பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்க போகுதுங்க. அதாவது அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி வக்ரம் அடைவதாலும் அவருடைய காரகத்துவம் கொண்ட ராகு அங்கே சஞ்சரிப்பதாலும் எடுக்கக்கூடிய முயற்சிகளை தடை, தாமதம், பிரச்சனை வரும். இன்னும் சிலருக்கு அவமானத்தை சந்திக்க நேரிடும். உடல்நிலையில பாதிப்பு உண்டாகும். அலைச்சலும் அதிகரிக்கும். செவ்வாய் சுகஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுக்கு என்ன விதமான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா தாய்வழி உறவுக்கு உங்களுக்கு ஒரு இடைவெளி உண்டாகும். நேரத்திற்கு உறங்க முடியாத அளவுக்கும் சாப்பிட முடியாத அளவுக்கும் நிலைகள் வரும். ஜென்ம குருவால் அலைச்சலை அதிகரிக்க செய்யும். உடல்நிலையில் ஏதேனும் சங்கடங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் நான்காவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய புதன் உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்குவார். இழுபறியாக இருந்த வேலைகளை முடித்து கொடுப்பார். எதிர்பார்த்த ஒப்பந்தத்தை கிடைக்கச் செய்வார். கடனாக கேட்ட பணம் இப்பொழுது உங்களுடைய கைக்கு வரும். இதனால் சந்தோஷமாக இருப்பீங்க. புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி உண்டாகும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே சுபிக்ஷத்தை கொடுப்பார். குடும்பத்தில் குழப்பத்தை குறைப்பார். கணவன் மனைவிக்கிடையே இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்துவார். தடைப்பட்ட வேலைகளை நடத்தி வைப்பார். மேலும் குடும்பஸ்தானத்தில் கேது இருப்பதால் பேச்சில் நிதானம், பண விஷயத்தில் கவனம், குடும்பத்தினரை அனுசரித்து போவது அப்படிங்கிற சில பல விஷயங்களை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா நன்மையை கொடுக்கும். உழைப்பாளர்களுக்கு உழைப்புக்கேற்ற ஆதாயம் இல்லை என்ற நிலை உண்டானாலும் குரு பார்வையால் சாதகமாக இருப்பதால் அனைத்துமே சமாளிக்கக்கூடிய நிலைமை உண்டாகுங்க. புத்திசாலித்தோடு செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நன்மை தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அதாவது வித்யாகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் உங்கள் அறிவாற்றல் வெளிப்படும், திறமை அதிகரிக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். பணியில் எதிர்பார்த்த உயர்வும் மாற்றமும் கிடைக்கும். எப்படி உழைத்தாலுமே முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சங்கடப்பட்டு வந்த நிலை மாறப்போகுது. எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் கிடைக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி பார்ப்பாங்க. தாய் மாமன் மாமனார் வகையில் தேவையான உதவிகள் கிடைக்கும். உடல் பாதிப்புகள் நீங்கும். எதிரிகள் வழியாக ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்க போகுது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி கிடைக்கும். ஆனாலுமே யோகக்காரகனாக இருக்கக்கூடிய ராகு எட்டாவது இடத்திலும் ஞான மோட்சகக்காரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கேது இரண்டாவது இடத்திலும் சஞ்சரிப்பதால் ஒவ்வொரு வேலையிலும் நிதானமாக செயல்படுவது நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. செவ்வாயின் சஞ்சரமும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் உங்களுக்கு நிறைய விதமான மாற்றம் கிடைக்கும். உடல்நிலையில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மாணவர்களுக்கு படிப்பின் மீது அக்கறை அதிகரிக்கும். விவசாயிகள் கவனமாக செயல்பட்டால் விளைச்சலில் லாபத்தை கண்டிப்பாக பார்க்க முடியும். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் நம்ம கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே நவம்பர் மாதம் 10க்கு பிறகு சில பல முக்கியமான விஷயம்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க. அந்த விஷயம்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நிச்சயமாக ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.